சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கர்மகாரகன், அதே மாதிரி ஆயுள் காரகன் அவர் தான். ஸோ அதனால் நம்ம கர்மாவனுடைய டெபாசிட்ஸ்லாம் அதை வந்து பார்க்குறது அவர் தான். நம்மளுடைய கர்மா எப்படி பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான ரிசல்ட்ஸ் வந்து அவர் தருவார். ஸ்லோ மூவிங் பிளானட்டுங்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக வந்து ரிசல்ட்ஸ் தர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆயுள் காரகன், ஆயுள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ ஆயுள் காரகன் அவர் தான். அதே மாதிரி அவர் வந்து தர்ம சிந்தனைகள், அதே மாதிரி தர்மங்களுக்கும் அவர் தான் அதிபதி. நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கோயில் காரியம் பண்ணுறோம், அதே மாதிரி நம்ம வந்து பகவான் மேலே பக்தியோடு இருக்கோம், அதெல்லாம் வந்து அவருக்கு கணக்கு கிடையாது. பண்ணக்கூடிய கர்மாவை கரெக்டாக பண்ணுறோமா, அதே மாதிரி மனிதர்களை, மிருகங்களை, ஜீவராசிகள் எல்லாத்தையும் வந்து சமமாக பார்க்குறோமா, அதுக்கு வேணுங்கிற விஷயங்களை பண்ணுறோமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வந்து கணக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பார். இப்போ வந்து காலபுருஷனில் வந்து பன்னெண்டாம் இடமான மீன ராசியில் வந்து இருக்கார். மீன ராசியில் இருக்கார் அப்படின்னா அவங்க அவங்க லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இடம் வந்து ஒரு ஆக்டிவான ஸ்பாட், வீக் ஸ்பாட்னு கூட சொல்லலாம். வீக் ஸ்பாட்னு சொல்கிறத விட ப்ரொக்ரெஷனுக்குரிய ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். இவர் எப்படின்னா பர்ஃபெக்ட் டீச்சர். ஒரு விஷயம் நம்ம சரியாக பண்ணலையா, திரும்பி பண்ணுங்க, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பார். ஸோ திரும்பி திரும்பி பண்ண வச்சு நம்மளை வந்து அந்த விஷயத்தில் வந்து பர்ஃபெக்ட் ஆக்கிறது வந்து சனீஸ்வரர் தான். அதே மாதிரி எல்லாரும் வந்து ஏழரை நாட்டு சனி அப்படின்னு ஒரு பயம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அந்த ஏழரை நாட்டு சனி முடியும் பொழுது நமக்கு வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருவார். நம்ம எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ அது முடியும் பொழுது நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா அதிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு படியாவது ரெண்டு படியாவது முன்னேறி முன்னாடி செல்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு தான் அவர் வந்து கொடுப்பார். அதே மாதிரி நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஏதாவது சனீஸ்வரர் அப்படிங்கிற கிரகம் கொடுத்தா அதை வந்து யாராலையும் பறிக்க முடியாது. அது வந்து பர்மனண்ட்டாக நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து சைன் பண்ணிட்டாருன்னா மீதி எந்த கிரகங்களும் வந்து அப்போஸ் பண்ணக்கூடிய விஷயமே நடக்கவே நடக்காது. இதெல்லாம் நம்ம வந்து சனீஸ்வரரை பற்றி நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ கர்ம காரியம் அப்படின்னு சொன்னோன்னாக்கா எல்லா சுப கர்மாவிலையும் சரி அசுப கர்மாவிலையும் சரி சனீஸ்வரருடைய கை இருக்கும். குழந்தை பிறப்பதாக இருக்கட்டும், கல்யாணம் நடப்பதாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசம் பண்ணுறதாக இருக்கட்டும், புது வாகனம் வாங்குவதாக இருக்கட்டும், புது தொழிலில் போய் சேருவதாக இருக்கட்டும், நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய இதுவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து சனீஸ்வரருடைய ரோல் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
சனீஸ்வரர், ராகு, கேதுங்கிறது வந்து நம்மளுடைய கார்மிக் பேலன்ஸை வந்து பார்த்துட்டே இருக்கக்கூடிய கிரகங்கள். இதை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து மூவ் ஆகும். வேறு வழியே கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளோட நம்ம வந்து யாருக்கு கடன் பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து காட்டுறது வந்து சனீஸ்வரர். ஸோ ஜென்மஸ்தானத்தில் எங்கே வந்து சனீஸ்வரர் இருக்காரோ அங்கே வந்து நம்ம வந்து கடன் பட்டிருக்கோம்னு அர்த்தம். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள், அவர் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து அதை வந்து குறிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்போ வந்து காலபுருஷனில் வந்து பன்னெண்டாம் இடமான மீன ராசியில் வந்து சனீஸ்வரர் இருக்கார். அப்போ வந்து மொத்த லோகத்துக்கும் வந்து அந்த இடம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பிளேயிங் ஸ்பாட்டாக இருக்கும். ஸோ ஃபாரினில் இருக்கிறவங்க, அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள், ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப செக் பீரியடாக இருக்கும். அவர் பார்க்கக்கூடிய இடமான ரிஷபம், அதே மாதிரி கன்னி, தனுசு, இதில் எல்லாம் வந்து ஒரு மேஜர் சேஞ்சஸை வந்து அவர் கொண்டு வந்துக்கிட்டே இருப்பார் இந்த டைம் பீரியடில். இப்போ முதல்ல வந்து மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து காலபுருஷனில் மூன்றாம் இடம், கம்யூனிகேஷன் சென்டர், புதனுடைய வீடு, காற்று ராசி. அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் வந்து மிருகசீரிஷம் ரெண்டு பாதம், திருவாதிரை, அப்புறம் புனர்பூசம் மூன்று பாதங்கள். இவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வந்து சனீஸ்வரர் இருக்கார். அதே மாதிரி பார்க்கறது வந்து இவங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். அவர் பார்க்கறது அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்குறார். இந்த விஷயங்கள் எங்கெங்கே இருக்காரோ, எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரோ பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் மேஜர் மாடிஃபிகேஷன் சேஞ்சஸ்ங்கிறது சனீஸ்வரரால் கொடுக்கப்பட போகிறது. அதே மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறுக்கி ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வந்து கொண்டு வருவார் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் வந்து நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். எனக்கு அது வந்து கர்ம காரகனே வந்து சனீஸ்வரர் தான். அவர் போய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் வந்து கொண்டு வர நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதுக்கும் மேலே இவங்களுக்கு வந்து ராசிலேயே வந்து குரு பகவான் ஜூன் வரைக்கும் இருப்பார். ஸோ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிறைய மாடிஃபிகேஷன், பெரிய இடத்துலேருந்து ஒரு சின்ன இடத்துக்கு போவது, இல்லாட்டி இடம் மாறி போவது, இல்லை ஒரு நாலு ஆஃபீஸ் தாண்டுவது, இல்லாட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணுவது, எது நமக்கு தேவையோ எது நமக்கு சூட்டபிளோ அதை வந்து அவர் வந்து பார்த்து கண்டிப்பாக பண்ணுவார். ஒரு சுப கர்மா அப்படிங்கிறது நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த டைம் பீரியடில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது நான்காம் இடத்தை. ஸோ நான்காம் இடத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை வந்து கொடுத்து செல்வார் சனீஸ்வரர். அதே மாதிரி புது படிப்பு ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பை வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்பார் சனீஸ்வரர். அவர் பார்க்கறது வந்து அதே மாதிரி தாயாரினுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து குறுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் வந்து இவர் வந்து சனீஸ்வரர் தருவார். ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது கல்யாண அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த டைம் பீரியடில் கண்டிப்பாக நடக்கும். எனக்கு குருவனுடைய பார்வையும் கிடைக்கும், அதே மாதிரி சனீஸ்வரருடைய பார்வையும் கிடைக்குங்கும்போது கல்யாண அமைப்புங்கிறது வந்து இந்த டைம் பீரியடில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். சுபகர்மா அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு வந்து திரும்பி திரும்பி எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கிறது வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு. இப்போ சனீஸ்வரருடைய மூமெண்ட் வந்து ஒரு மூணு நாலு ஃபேஸில் வந்து இந்த வருஷம் வந்து அந்த டிவைட் பண்ணலாம். இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து ஆரம்பித்து மே பதினேழு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நேர்போக்கில் போகக்கூடிய ஒரு காலம். இப்போ சனீஸ்வரருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஆடடாக அவர் பார்க்கக்கூடிய பார்வையை தவிர இருக்கக்கூடியது வந்து இவங்களுடைய ஐந்தாம் இடத்துல வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். ஸோ புத்திர பிராப்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பார். ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ்ங்கிற ஒரு விஷயத்தை கொடுப்பார். ஸ்பெக்குலேட்டிவ் கெயின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த டைம் பீரியடில் கொடுப்பார். ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட் வந்து ரொம்ப நல்ல லக்கி டைமாக இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய எட்டாம் இடத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்ணி விடுவார். ஸோ லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த டைம் பீரியடில் கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ்லேருந்து வரக்கூடிய பைசாலாம் இவங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த டைம் பீரியடில் இருக்கும். இதே சுச்சுவேஷன் வந்து பாசிட்டிவாக இருக்கும் வக்ரமான சனீஸ்வரர் இருக்கும் பொழுது அப்படின்னாக்கா அந்த பீரியட் வந்து நமக்கு அக்டோபர் ஒம்போதுலேருந்து டிசம்பர் பதினொன்று வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் சனீஸ்வரர் வக்ரமாக இருக்காரோ அந்த டைம் பீரியடில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக அவங்களுக்கு வந்து நடக்கும். அந்த வக்ரமாக கூடிய காலங்களில் வந்து மீதி பேருக்கு வந்து இதே விஷயங்கள் வந்து மேலும் கீழுமாக இருப்பது இல்லாட்டி தள்ளி போவது போன்ற விஷயங்கள் நடக்கலாம். இப்போது ரெண்டாவது ஃபேஸ் அவர் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலம் வந்து நமக்கு வந்து ஜூலை இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் இருப்பார். மே பதினேழுலேருந்து ஜூலை இருபத்தேழு வரைக்கும் வக்கரமாகாமல் நேராக இருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். மேஜராக வந்து இவங்களுடைய தொழில் விருத்தி, தொழில் ஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து மாடிஃபை பண்ணுறது போன்ற விஷயங்கள் இந்த டயத்தில் நடக்கும்.
இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள்ங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டைம் பீரியடில் கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுடைய லக்னத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். இவங்களுடைய ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுக்கு தகுந்த நடவடிக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்கணும். அதில் ஏதாவது கொ குளறுபாடுகள் ஏதாவது இருந்தால் அதை வந்து காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியடில் இருக்கலாம். கல்யாண அமைப்புகள் ஃபிக்ஸ் ஆகிறது கூட இந்த டைம் பீரியடில் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இதே இது சனீஸ்வரர் வக்ரமாக இருக்காருனாக்கா இந்த அக்டோபர் ஒம்போதாம் தேதியிலிருந்து சாரி நமக்கு வந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒம்போதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதே விஷயங்கள் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கும். மீதி பேருக்கு இதே விஷயங்கள் வந்து கொஞ்சம் மேலும் கீழுமாக அமைவதற்குரிய ஒரு அமைப்பு இருக்கு. இது வந்து நம்ம வந்து சனீஸ்வரருடைய பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய பொது பலன்கள் நம்ம பார்த்துருக்கோம் மிதுனத்துக்கு. பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க பெயின் பாயிண்ட் வச்சு நம்ம வந்து பரிகாரம் பார்த்துக்கலாம். இப்போ பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது தொழில் ஸ்தாபனம், அதே மாதிரி தொழில் ஸ்தானங்கள், தொழில் பார்க்கும் இடங்கள், தொழிலில் அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது, அதை வந்து சால்வ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க வந்து திரையோதசி அன்னைக்கு அன்னதானங்கள் செய்வது, அனந்த பத்மநாப சுவாமியை வணங்குவது அவங்களுக்கு வந்து நல்ல பரிகாரமாக அமையும். செலவுகள் கண்ணா பின்னான்னு ஆகுது, அதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, ஃபாரினில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், அதற்குரிய அமைப்புகள் எனக்கு வந்து இன்னும் வரல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து மேஜராக வந்து மகாலட்சுமி பூஜா வந்து ரெகுலராக பண்ணணும். மகாலட்சுமியின் பூஜை, அதே மாதிரி அவங்களுடைய ஸ்தோத்திரங்கள் அதை படித்து கொண்டே வருவது, தாயாரனுடைய ஸ்தோத்திரங்களை படித்து கொண்டே வருவது, அன்னதானங்கள் வந்து சஷ்டி அன்னைக்கும் சதுர்தசி அன்னைக்கும் செய்வது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தரும். ப்ராப்பர்ட்டி வாங்க முடியல, இல்லை புது படிப்புக்கு போகிறேன், அதில் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது, இல்லை ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான ஏதாவது வந்து இஷ்யூ வந்து திரும்பி திரும்பி வருது, தாயாரினுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னாக்கா இவங்க வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வந்து வணங்குவது நல்லது. அதே மாதிரி அஷ்டமி அன்னைக்கு நவமி அன்னைக்கு அன்னதானங்கள் செய்வது இவங்களுக்கு நல்லது. கல்யாணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு வந்து கூடி வர மாட்டேங்கிறது, இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து கூடி வர மாட்டேங்கிறது அப்படின்னாக்கா இவங்க வந்து கோதண்ட ராம சுவாமியை வந்து வணங்குவது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நவமி அன்னைக்கு அன்னதானங்கள் செய்வது இவங்களுக்கு வந்து நல்லது. நன்றி.